வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி எம்பி அருளாசியோடு 2025 புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. போன மாதத்தில் துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையான ஒரு சிறப்பான தரமான வாழ்க்கை சம்பவங்கள் நடந்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவு ஒரு மாதம் இருக்கிற மாதிரியே அடுத்த மாதம் இருக்குங்கிறத சொல்ல முடியாது. கிரகநிலைகள் மாறுபட்டு இயங்கிட்டு இருக்கு. அதுலேயும் திசாபுத்திகள் அவரவர்களுடைய திசாபுத்திக்கு தகுந்தாற் போல். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு செய்யுள் ஒன்று இருக்குது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். இதெல்லாம் இருக்குது. தான் தேடி உண்ணாமல் பிழைக்க வேண்டாம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியாதிபதி நீச்ச நிலையை நோக்கி வருகிறார். நீச்ச நிலைக்கு வரும்போது என்னவாகுது அப்படின்னு சொன்னோம்னா, தான் செய்கிற காரியங்கள் எல்லாமே சரின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக செய்யக்கூடிய காலம் இந்த காலம். எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செய்து தான் செய்யணும். அதிலே இந்த மாதத்தில் பலவிதமான சிக்கல்களும் கெட்ட பேர்களும் வரக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரம் இருக்குமா, குரு பார்வை இருக்குங்க, குரு பார்வை இருக்குதுங்க ஐயா. ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை இருக்குது. இப்போ ராசியாதிபதி அவருடைய ஆக்டிவிட்டேஷன் சரியில்லை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலையே, அதாவது மீனத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகு, புத்திரர்களால் கவலை, பொருளாதார வீழ்ச்சியாக வளர்ச்சியான பொருளாதாரத்தை பற்றி பிரச்சனை இல்லைங்க. அதாவது பொருளாதாரம் போய்கிட்டே இருக்கும். ஆனால் பொருளாதாரம் என்ன தேவையோ தேவைக்கேற்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கும். மனைவி மற்றபடி அதாவது உங்களை ஆளுமை செய்யக்கூடியவர்கள் உங்கள் தலையில் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம், அதாவது உங்களுடைய எண்ணத்திற்கு ஆட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளுமை. ஏழாம் இடம், ஏழாங்கிறது மனைவி, அதே போல் கணவன் அல்லது உயரதிகாரிகள், உங்களை ஆளுகின்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரி தவறுன்னு சொல்லக்கூடிய நிலைப்பாட்டில் நீங்கள் இல்லை. ஆனால் உங்கள் நிலைப்பாடு இந்த மாதத்தில் கொஞ்சம் தடம் புரண்ட மாதிரி போகுது, பார்த்துக்குங்க. தடம் புரண்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அதே போல் 12, அதாவது வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை விதி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்குது. விரயங்கள், தன விரயங்கள், பண விரயங்கள். விரயமாகனா கண்டிப்பாக பணம் வரும் இல்லைங்களா? பணமெல்லாம் வருங்க. அதே போல் தாயாருடன் பிணைக்கு, தாயாருக்கு பிணை. தாயாருடன் பிணைக்குன்னா சண்டை, தாயாருக்கு பிணினா வந்து அவங்களுக்கு பிரச்சனை. உங்கள் கூட இருந்தாங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்தாங்கன்னா, அதாவது உங்களை பார்த்து கொண்டு இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனைகள் ஆகும். மன ரீதியான பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் வந்து சேரும். அதே போல் தகப்பனாரை பொறுத்தளவுக்கு 7, 8, 9, 9ஆம் இடத்தை என்று சொல்கிற, அதாவது அவருக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் வந்து உங்களை வந்து காப்பாற்றணும். அதாவது வந்து குலதெய்வம், தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எப்படியாவது உங்களை இந்த வந்து சிக்கலிருந்து காப்பாற்றுறதுக்கு பலவிதமான சமீட்சைகளை கொடுக்கும். சமீட்சைகள், அந்த சமீட்சைகளை புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்வியத்தை நேராக நிமிர்த்தி கொண்டால் பரவாயில்ல. அதே போல் உங்களுடைய எதிர்வாளினம் சந்திக்கக்கூடிய நபர்கள் இவர்களெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீச்ச கதியில் போகுது. எண்ணம், எழுத்து, புத்தி, சிந்தனை இதெல்லாமே நீச்ச கதிக்கு தள்ளப்படுகிறது. அப்படி இருக்கிற போது அதை நீச்ச கதிக்கு போய் யார் பார்க்குறா? சனி பார்க்கிறார். கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கால நிலை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, சித்திர நட்சத்திரக்காரங்க, சுவாதி நட்சத்திரக்காரங்க, அதே போல் விசாக நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரையும், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரையும், சித்திர நட்சத்திரக்காரர்கள் உக்கர நட்சத்திரத்தையும் வழிபாடு செய்ய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.